Hello everyone, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் நான் வந்து நான் வாங்கியிருந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாத்திரம் இதெல்லாம் வாங்கியிருந்தேன். ஆக்சுவலி எதுக்கு நான் வந்து கடைக்கு போனேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு குட்டி வந்து ஒரு அஷ்டலட்சுமி விளக்கு வந்து வாங்கலாம், பித்தளையில் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தான் போனேன். ஆனால் போனால் அந்த மாதிரி குட்டி குட்டி பிளேட்ஸு இந்த மாதிரிலாம் பார்த்து எனக்கு ரொம்ப இதாகிடுச்சு. சரி ஓகே, இதையும் நம்ம வாங்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். அண்ட் ஒவ்வொன்றா உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த பிளேட் வந்து நான் வாங்கியிருந்தேன். இந்த பிளேட் எனக்கு ரொம்ப நாள் வாங்கணும்னு ஆசை. ஏன்னா இந்த மாதிரி தனித்தனியாக காய் வச்சு சாப்பிட்றது வந்து ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி இது எனக்கு ஒன்றும் என் பையனுக்கு ஒன்றும் வாங்கியிருந்தேன். என் பையனோட தான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இது என் பையனுக்கு வாங்கினது. அவனுக்கு வந்து இந்த தோசை அண்ட் சப்பாத்தி இந்த மாதிரிலாம் வந்து வைக்கும் போது அவனுக்கு வந்து சாப்பிட வந்து தெரியலை. ஸோ அது இந்த மாதிரி வாங்கியிருந்தேன். ஆக்சுவலி இது ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டான். நேற்று நான் வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரைடே. சரி விளக்கு வாங்கினா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு வாங்கிட்டு வீட்லேயும் விளக்கு நான் போட்டுட்டேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கப்ப இதை சாப்பிடணும்னு அவனுக்கு அவ்வளோ ஆசை. சரின்னு சொல்லிட்டு இதை போட்டு கொடுத்துட்டேன். அண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பிளேட் வாங்கியிருந்தேன். அண்ட் பிளேட்டோட ரேட்டெல்லாம் ரொம்ப அதிகம்தான். அண்ட் இது இது இதோட பெருசு வந்து ஒன் எயிட்டி சிக்ஸு, பெருசு வந்து டூ ஹண்ட்ரட் வச்சுக்கோங்க. சின்னது வந்து ஒன் செவன்ட்டி அந்த ரேட்டுக்கு வந்து கொடுக்குறாங்க. பட்டு இப்போல்லாம் ஜிஎஸ்டி இதெல்லாம் வந்தனால ரொம்ப அதிகமாகவே இது பண்ணிகிட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சொம்பு வந்து வாங்கியிருந்தேன். வீட்டில் வந்து ஒன்று ரெண்டு இருந்தாலும் கெஸ்ட்டு இதெல்லாம் வர்றப்போ நமக்கு வந்து யூஸ் ஆகணும். ஸோ அதுக்காக நான் வந்து ரெண்டு வாங்கியிருந்தேன். இந்த சொம்பு தான். இது கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாக தான் இருக்குது. அண்ட் இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி, நூற்றி முப்பது ரூபா. பட் அவ்வளோ வெயிட்டெல்லாம் இல்லை. பிளேட்டு கூட கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. ஆனால் வெயிட் இல்லை. ஆனால் அதுக்கே ஒன் தேர்ட்டி வந்து போட்டு வச்சுருக்காங்க. ஒர்த்து தான் நான் சொல்லுவேன். அண்ட் நெக்ஸ்ட்டு என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கூடை, ஜல்லடை கூடை வந்து வாங்கியிருந்தேன். ஏதாவது நம்ம ஃப்ரூட்ஸ் ஏதாவது வாஷ் பண்ணுறதுக்கோ இல்லை நம்ம நூடுல்ஸ் ஏதாவது பசங்களுக்கு காய் வேக வச்சு இதில் வந்து கொட்டினா நல்லாயிருக்கும்னு. ஆக்சுவலி நான் தேடி போனது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம சாதம் வடிக்கிறதுக்கு இருக்கும் பார்த்தீங்கன்னா, நல்லா ஸ்டீலில் கனமாக ஓட்டை ஓட்டையா அப்படின்னு இருக்குல்ல, விட்டுருமா ஓட்டை ஓட்டையா அந்த மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி நினச்சி போனேன். பட் இது இருந்துச்சு. இதோட ரேட்டும் கூட தான் கைஸ், ஒன் ஃபிஃப்டி, ஒரு ஃபைவ் ருபீஸ் கம்மி பண்ணாங்க, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கரண்டி தான். இது எப்படி எங்களில் வந்து அரி கரண்டி அப்படின்னு சொல்லுவாங்க, உங்களில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு தெரியலை. இது குட்டி சைஸ் தான், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரொம்ப ரொம்ப குட்டி தான். ஆனால் இதோட ரேட் வந்து ஃபிஃப்டி ஃபைவ். நான் அவ்வளோ ஷாக் ஆகிட்டேன். அவ்வளோ வெயிட்டும் இல்லை, பட் ஃபிஃப்டி ஃபைவ் இவ்வளோ சின்னதாக அப்படின்ட்டு என்கிட்ட இருக்குது. பட் வந்து நான் எல்லா பாத்திரம் கொஞ்சம் பாதி பாத்திரம்லாம் சரி எல்லாத்தையும் யூஸ் பண்ண வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து கட்டி போட்டுட்டேன். ஸோ அதனால இது வந்து வாங்கினேன். ஸோ இது ஃபிஃப்டி ஃபைவ் இவ்வளோ ரேட் ஆகும்னு எனக்கு சத்தியமாக தெரியலை. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வடைச்சட்டி ஒரு வடைச்சட்டி வாங்கினேன். இது வந்து ஒன் செவன்ட்டிக்கு வாங்கினேன். பட் இது நல்லா கனமாகவே இருக்குது கைஸ். நான் சில்வரில் தான் ஆக்சுவலி எடுக்கலான்னு சொல்லிட்டு போனேன். சில்வரில் எடுத்தால் அது two forty five three hundred something வருது. பட் கனமாக இருக்குது. பட் இந்த அடித்தூர் வந்து கனமாக இல்லை. அடித்தூர் கனமாக இல்லை அப்படின்னா நம்ம எண்ணெய் இதெல்லாம் போட்டு தாளிக்கிறச்சு அது ஒரு மாதிரி கலராகி அது எனக்கு பிடிக்கவே செய்யாது. ஸோ அதனால் அம்மா இதவே எடுத்துக்கோ, இதுதான் பெட்ருனாங்க. அண்ட் நான் ஒரு இரும்பில் ஒரு கடாய் நான் வச்சுருக்கேன். அது குக்கிங் பண்ணுறப்பெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த கடாய் சூப்பராகவே இருக்கும். அந்த ரெண்டு வச்சுருந்தேன். ஆனால் அது இரும்புன்னு எனக்கு தெரியலை. ஸோ அதனால நான் அதை வந்து ஒன்றை வந்து நான் தூக்கி போட்டுட்டேன். அப்புறம் தான் சொன்னதுக்கப்புறம் தான் என் சிஸ்டர் சொன்னதுக்கப்புறம் தான் அது இரும்பு, இது எவ்வளோ காசு தெரியுமான்னு சொன்னதுக்கப்புறம் தான் ஒன்றை மட்டும் எடுத்து பத்திரப்படுத்தி வச்சேன். இன்னொன்று எங்கே போச்சுன்னே தெரியலை. ஸோ அதனால் வாங்கியிருக்கேன். அண்ட் இவ்வளோ தான் நான் வந்து வாங்கினது. அண்ட் விளக்கு வந்து நான் ஒன்று வாங்கியிருக்கேன். அதை நான் வந்து நான் காமிக்கிறேன். ஆக்சுவலி விளக்கு வந்து என்கிட்ட ஏற்கனவே இருந்துச்சு. இந்த ஆத்மா விளக்கு மாதிரி இருந்துச்சு. ஆனால் அது வந்து மேலே திரி போடுறத வந்து சித்தேஷ் என் பையன் வந்து தொலைச்சிட்டான். ஸோ அதனால நம்ம வந்து இங்கே இந்த விளக்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். ஆக்சுவலி விளக்கு வாங்க தான் போனேன். ஆனால் இத்தனை பாத்திரத்தையும் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இவ்வளோ தான் கைஸ் நான் வாங்கினது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானிக்கை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய்.